சர்வமும் சிவசக்திமயம். திருச்சிற்றம்பலம். நாம் இப்பதிவில் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரும் மகாளய பட்சம் பற்றி காண உள்ளோம். முன்னோர்கள் வழிபாட்டுக்கு மிக சிறந்த காலமாக மகாளய பட்சம் போற்றப்படுகிறது. அந்த வகையில் முன்னோருக்கு தர்ப்பணம் செய்து அவர்களின் ஆசி கிடைக்க உகந்த காலமான மகாளய பட்சம் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை துவங்குகிறது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை அன்றுடன் மகாலயபட்ச காலம் முடிவடையும். சரி, முதலில் இந்த மகாலயபட்சம் என்றால் என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள்ளலாம். மகாலயம் என்றால் கூட்டமாக வருதல் என்று பொருள். பட்சம் என்றால் பதினைந்து நாட்கள் என்று பொருள். புரட்டாசி வளர்ப்பிறை பிரதமையிலிருந்து அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்கள் முன்னோர்கள் பிதுர்லோகத்தில் இருந்து வந்து இங்கு பூமியில் தங்குவார்கள். இந்த நாட்களே மகாலய பட்சம் என்று போற்றப்படுகிறது. இந்த நாட்களை பயன்படுத்தி கொண்டு நாம் பித்ருக்குரிய தர்ப்பணம், சிராத்தம் முதலியவற்றை தவறாமல் செய்ய வேண்டும். இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர் வழிபாடே பிரதானம். எல்லா நாட்களும் முன்னோர்களை வழிபட்ட பிறகே வழக்கமான பூஜைகளை செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்பவர்கள் தங்களுடைய தாய் வழி, தந்தை வழி உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள், மகன் அல்லது மகள் அவர்களின் உறவினர்கள், குரு, நெருங்கிய நண்பன் என இறந்த அனைவருக்கும் தர்ப்பணம் செய்து அவர்களுக்குரிய நற்கதி ஏற்பட வழி செய்யலாம். இவ்வாறு செய்யும் கர்த்தாவுக்கு சகல ஆசிகளையும் பித்ருக்கள் வழங்குவார்கள் என்பது ஐதீகம். இந்த மகாலய பட்சம் பதினைந்து நாட்களும் நம்மை தேடி வரும் நம் முன்னோர்களை மகிழ்விக்க தவறாமல் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அவர்களுக்கு பிடித்தமான உணவு வகைகளை செய்து படையலிட வேண்டும். பசுக்களுக்கும் காகங்களுக்கும் உணவளித்தல் வேண்டும். இதை தவிர நம்மால் இயன்றவரை அன்னதானம், வஸ்திரதானம் முதலியவற்றை செய்யலாம். இவ்வாறு செய்தால் நம் முன்னோர்கள் மகிழ்ச்சியடைந்து நமக்கு ஆசி அளிப்பார்கள். தர்ப்பணத்தில் விடுகின்ற எள் மற்றும் தண்ணீரை ஸ்வேதாதேவி என்பவள் மிக எளிதாக பித்ருக்களிடம் சேர்த்து விடுகிறாள் என்று சொல்லப்படுகிறது. நாம் முறைப்படி தர்ப்பணம் செய்து எள்ளும் தண்ணீரும் இறைத்தால் நம் முன்னோர்கள் தாகமும் பசியும் தீர்ந்து திருப்தியோடு திரும்பவும் தங்கள் லோகத்திற்கு செல்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. அப்படி போகும்பொழுது தங்கள் வாரிசுகளை வாழ்த்தி வரங்களை கொடுத்துவிட்டு செல்வார்கள் என்று நம்பப்படுகிறது. நதிக்கரையிலோ கடற்கரையிலோ முன்னோரை நினைத்து சிறிது எள்ளும் தண்ணீரும் தர்ப்பணம் செய்தாலே அவர்களது தாகமும் பசியும் அடங்கிவிடும் என்று புராணங்களும் கூறுகின்றது. இந்த பதினைந்து நாட்களும் கண்டிப்பாக உணவில் சாத்வீக தன்மையுள்ள உணவுகளையே உண்ண வேண்டும் என்றும் கூறப்படுகிறது.
மகாளய பட்ச திதியில் தர்ப்பணம் செய்தால் கிடைக்கும் பலன்களை பற்றி இப்பொழுது காணலாம். முதல் நாள் பிரதமை திதியில் தர்ப்பணம் செய்தால் பண கஷ்டம் தீர்ந்து பணம் வந்து சேரும். இரண்டாம் நாள் துவிதை திதியில் தர்ப்பணம் செய்தால் ஒழுக்கமான குழந்தைகள் பிறப்பார்கள். மூன்றாம் நாள் திருதியை திதியில் தர்ப்பணம் செய்தால் நாம் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நான்காம் நாள் சதுர்த்தி திதியில் தர்ப்பணம் செய்தால் எதிரிகளால் தொல்லை இல்லாமல் வாழலாம். ஐந்தாம் நாள் பஞ்சமி திதியில் தர்ப்பணம் செய்தால் செல்வம் சேரும், நியாயமான சொத்துக்கள் கிடைக்கும். வீடு, நிலம் முதலியான சொத்துக்கள் வாங்கி செல்வ செழிப்புடன் வாழலாம். ஆறாம் நாள் சஷ்டி திதியில் தர்ப்பணம் செய்தால் பேரும் புகழும் கிடைக்கும். ஏழாம் நாள் சப்தமி திதியில் தர்ப்பணம் செய்தால் சிறந்த பதவிகளை அடையலாம். உத்தியோகத்தில் தலைமை பதவி கிடைக்கும். தடைப்பட்ட பதவி உயர்வும் கிடைக்கும். எட்டாம் நாள் அஷ்டமி திதியில் தர்ப்பணம் செய்தால் அறிவாற்றல் பெருகும். ஒன்பதாம் நாள் நவமி திதியில் தர்ப்பணம் செய்தால் திருமண தடை நீங்கும், சிறந்த வாழ்க்கை துணை அமையும். பத்தாம் நாள் தசமி திதியில் தர்ப்பணம் செய்தால் நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். பதினோராம் நாள் ஏகாதசி திதியில் தர்ப்பணம் செய்தால் படிப்பு, விளையாட்டு மற்றும் கலையில் வளர்ச்சி அடைவார்கள். பனிரெண்டாம் நாள் துவாதசி திதியில் தர்ப்பணம் செய்தால் தங்க நகை சேர்தல் உண்டாகும். பதிமூன்றாம் நாள் திரியோதசி திதியில் தர்ப்பணம் செய்தால் பசுக்கள், விவசாய அபிவிருத்தி கிடைக்கும். பதினான்காம் நாள் சதுர்தசி திதியில் தர்ப்பணம் செய்தால் ஆயுள் விருத்தியாகும். பதினைந்தாம் நாள் மகாலய அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்தால் பித்ருக்கள், தேவர்கள், ரிஷிகள் ஆகியோரின் ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். நாமும் இந்த மகாலயபட்ச புண்ணிய காலத்தில் பித்ருக்களுக்குரிய நமது கடமைகளை சரியான முறையில் செய்து அவர்களின் பரிபூரண ஆசியை முழுமையாக பெறுவோம் என பணிவன்புடன் கூறி மகிழ்கிறேன். மிக்க நன்றி. திருச்சிற்றம்பலம்.